சொந்த ஊர். நீங்கள் பெங்களூர் Pugazhenthi ன்னு சொல்லுவீங்க, இது உங்களூர் Pugazhenthi, கள்ளக்குறிச்சி. 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் படித்த மாணவர்களோடு சேர்ந்து அதை நினைவு கூறும் வகையில் ஒரு பசுமை நிறைந்த நினைவுகளாக பகிர்ந்து கொண்டோம். எல்லோரும் சேர்ந்து இங்கே அதில் மிஸ்டர் சிவன் அருள் IAS, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, டாக்டர்ஸ், மற்றவர்கள்லாம் எல்லோரும் கூட இருந்தாங்க. ஒரு பெரிய ஏற்பாடாக பண்ணியிருந்தாங்க. செல்லுக்குமார் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக. அதில் கலந்து கொள்வதற்காக வந்து இப்போ உங்கள்கிட்ட நேராக அரசியல் வந்துடும். அது முடிஞ்சது.
ஒன்றிய அரசு வந்து UPSC தேர்வில் தந்தை பெரியார் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை குறிப்பிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க இந்த தேர்வில். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது அது வேணும்னு பண்ணுறது சார். அது வந்து ஏதாவது பிரச்சனையை பண்ணி நாட்டில் எங்கேயாவது UPC, அதாவது கலவரத்தை எப்படி உண்டு பண்ணுறது, அது சாமி பேரில் உண்டு பண்ணலாமா, இல்லை வந்து எதையாவது சொல்லி மதத்தின் பேரில் அரசியல் பண்ணலாமான்னு இதை பண்ணி தான் அயோத்தியாவில் மக்கள் தோற்கடித்தாங்க. இந்த கவர்னரை பொறுத்த வரைக்கும் இடத்த காலி பண்ணிட்டு தமிழ்நாடு விட்டு வெளியே போயிடும், இன்னும் போகவே இல்லை. அவர் நம்ம எதிர்ப்பான செயல்களில் ஈடுபடுறாரு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த UPC எல்லாமே வேணும்னே திட்டம் போட்டு பண்ணுறது, இது கண்டனத்துக்குரிய செயல். அதை வந்து வரவேற்க முடியாது.
சார்,
ஆகவே நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லியும் நீங்கள் செஞ்சது சரியில்லை. 2 தடவை கான்ஸ்டிடியூஷனில் எதிர்ப்பாக, கான்ஸ்டிடியூஷன் எதிர்ப்பாக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சதை கூட திருப்பி அனுப்பிச்சிங்க. திருப்பியும் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சதை சட்டத்தில் இல்லாத ஒன்றை நீங்கள் வச்சு கையில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கெடு விதித்தும் குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து கெடு விதித்தும் அதை வைத்ததால் தான் உச்சநீதிமன்றம் அதே கையில் எடுத்துட்டு அந்த நிலுவையில் இருந்த 10 ரெசல்யூஷனையும் அவங்களே பாஸ் பண்ணுற நிலைமை ஆச்சு.
அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேக்குறேன்.
முடிஞ்சு போச்சு இல்லை, அன்றைக்கே முடிஞ்சது. ஆகவே கூட்டணியே இல்லை. அடுத்த 26 வரைக்கும் இல்லை, 31 வரைக்கும் கூட்டணி இல்லை. இதையெல்லாம் மேடையிலையும் எல்லா இடத்துலையும் நம்ம பழனிசாமி பேசிட்டு திடீர்னு ஒரு கூட்டத்தை கூட்டாமல், கட்சிக்குன்னு ஒரு ஆட்சி மன்ற குழு, கட்சிக்குன்னு ஒரு செயற்குழு, பொதுக்குழு எல்லாம் இருக்குது. எதையுமே கலந்தாலோசிக்காமல் ஏதோ அக்யூஸ்டை பிடிச்சிட்டு போய் அமித்ஷா பக்கத்தில் உட்கார மாதிரி உட்கார வச்சுட்டு அவர் இவருக்கு ஷால் போடுறார், இவர் திரும்பி அவருக்கு ஷால் போட மாட்டேன்றார். Is alliance partner எப்படியா இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? ஆகவே அப்படிப்பட்ட கேவலமான நிலைமை. ஆகவே பிடியில் சிக்கி கொண்டார்கள். அந்த பிடியில் சிக்கி கொண்டதனுடைய விளைவு தான் இந்த கூட்டணி. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த கூட்டணி
OPS EPS இணையறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க சார்?
EPS இணைய மறுக்கிறார், ஒத்துக்கிறதே இல்லை. அது நடக்கவே நடக்காது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அது ரூல்ட் அவுட், முடிஞ்சு போச்சு. ஆகவே சார் இன்னொன்று சொல்கிறேன், ரொம்ப வேதனையான விஷயத்த இந்த நான் பிறந்த மண்ணிலிருந்து உங்களுக்கு ஃபைல் பண்ணுறேன், பதிவு செய்ய. என்னென்னா, 4 பேர் அடிமையிட்டாங்க சார் பிஜேபி. என்னை திட்டாலும் எனக்கு பரவாயில்ல. எங்கள் அண்ணன் OPS அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன். அவர் ஒரு பிஜேபியினுடைய மெம்பர் விடவே அதிகமாக நேசிக்கிறார் பிஜேபியை. காலையில் எழுந்த உடனே போலோ பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம்லேருந்து ஆரம்பித்து பிரதம மந்திரி வாழ்கன்னு சொல்கிறாரு, தெரியாது எனக்கு. அவர் அந்த அம்மா வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில் வந்து மாநில அரசை பேசுகிறாங்க, ஆனால் மத்திய அரசை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. திருமதி சசிகலா என்கின்ற சின்னம்மா அவ்வளோ கூட இருந்தும் உதவி செஞ்சு அவங்க. அடுத்தது எடப்பாடியும் போய் மாட்டிக்கிட்டார். இன்னொருத்தர் பேர் சொல்லவே நான் விரும்பலை. அவர் சாகிற வரைக்கும் அங்கே தான் பிஜேபிகிட்ட சேர மாட்டேன்னாரு. இப்போ எழுந்த உடனே பிஜேபி துதி பாடுறார். ஆகவே ஒரு இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆராலும் அம்மாவாலும் வளர்க்கப்பட்டு இந்த இயக்கம் இந்த நிலைமைக்கு மோசமாக போயிருக்குன்னு பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலிகளாக மாறிவிட்டார். இதை நான் வன்மையாக கண்டித்த நான் ஒருவன் தான் எதிர்த்து நிற்கிறேன். இன்னும் போக போக பல நிகழ்வுகள் சேஞ்சஸ் இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், நேத்திக்கு பிரதர் முந்தா நேத்தி போனார்னு நினைக்கிறேன் சிஎம் டெல்லிக்கு, அந்த நிதி ஆயோக் மீட்டிங்கில் இவர் அவசரப்பட்டு அவர் வந்து வெள்ளைக்கொடி காட்ட போகிறாரு, அவர் வந்து இந்த டாஸ்மாக் பிரச்சனைக்கு போய் சரண்டர் ஆகிறாரு, இதையெல்லாம் இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் போயிட்டார் சிஎம். போய் எங்கே யாரை பார்த்தாருன்னு கேட்டிங்கன்னா, நான் அது திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு எதிர்கட்சியாக இருக்கலாம், வேறு விஷயம். அவர் போய் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியும் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் போய் சந்திக்கிறார். அதுக்கு பின்னாடி 50% இன்கம்மை எனக்கு கொடுக்கணும்னு கேட்குறாரு அந்த மீட்டிங்கில். அதே மீட்டிங்கிலிருந்து அம்மா வெளிநடப்பு செய்தார்கள். உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். ஏன்னா 10 நிமிஷம் பேசுனாங்க, போட்டாடே 10 நிமிஷம் எனக்கு என்னடா டைம், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு அம்மா அப்போ வெளிநடப்பு செய்தார்கள். அதே கூட்டத்தில் போய் தன்னுடைய உரிமைகளை கேட்டார். என்கிட்ட என்னுடைய பேரை சொல்லி தான் நேற்று டெல்லியில் கேள்வி கேட்டாங்க. Pugazhenthi வந்து பழனிசாமி மாதிரி பதுங்கி பதுங்கி போகலை, திருட்டுத்தனமாக போய் அமித்ஷாவை பார்த்த மாதிரி முதலமைச்சர் பண்ணலை, டிரான்ஸ்பரன்சியாக இருக்கார் முதல்வர் அப்படின்றத டெல்லியில் என்னோடய பேரை சொல்லி Pugazhenthi சொல்கிறாருன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் பதில் சொன்னார். என்கிட்ட வெள்ளை கொடியும் இல்லை, என்கிட்ட காவி கொடியும் இல்லைன்னு பதில் சொன்னார். நான் வரவேற்கிறேன் அது. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி போய் சந்தித்திருக்கிறார். இடியையும் விரட்டியிருக்கு உச்சநீதிமன்றம். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிறது. 26இல் மக்கள் நல்ல தீர்ப்பளிப்பார்கள். நீங்கள் பார்த்துட்டே இருப்பார்.
விஜய் 2026 எப்படி சார் இருக்கும்? விஜய் வர்றது அரசியல்.
விஜய் வரவு பெரிய தாக்கத்தை அதிமுகவுக்கு தரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் விஜயை சாதாரணமாக எடை போட்டு அப்படி பேசிட்டு போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. இளைஞர்கள் பட்டாளம் எழுந்து நிற்கிறது. வீட்டிற்கு ஒரு இளைஞரோ ஒரு பொண்ணோ சின்ன குழந்தை பசங்க, அந்த 18லேருந்து 22 25 வயசு பசங்க அவரை விரும்புகிறார்கள், ஆதரிக்கிறார்கள். அதுக்கு காரணத்தை போய் அலசி ஆராய முடியாது, அது வந்துருச்சு. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வரட்டு விடுங்க.
மேலே வரட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நேஷனல் லெவலில் இருக்க ஒரு பார்ட்டி ADMKவை அழிக்கிறதுக்கு பார்க்குது. யாராவது ஒருவராவது எழுந்து நிற்கின்ற நிலைமைக்கு வர வேண்டும். ஆகவே திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் பழனிசாமி அதை கம்ப்ளீட்டாக அந்த கனவை சிதைத்து விட்டார். அதில் எந்தவித பலனும் இல்லை பேசி. ஆகவே இன்னும் கட்சி இருக்கிறது பெயரளவில். 26இல் இதே பழனிசாமி தலைமை இருந்தால் கட்சி காணாமல் போயிடும்.
சார், நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் பறந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சனத்தை தான் வச்சிட்டு இருக்காரு. அவர் நேற்று முதல்வர் விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகும் இன்றைக்கு கூட
Before honourable Supreme Court no, Supreme Court கைக்கு போயிடுச்சு. இந்த டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கலைன்னா நான் உத்தரவாதம் தர முடியாது. Senthi balaji நல்லவரெல்லாம் நான் எழுதி கொடுக்க முடியாது. ஆனால் அது இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனில் இருக்குது. ஆஃப்டர் the vacation இந்த case வரும். இடிக்கு எல்லா எவிடன்ஸ் இருந்தால் போய் சொல்லட்டும் சுப்ரீம் கோர்ட்டில். பழனிசாமி பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் இதை ஆரம்பித்து வச்சது பழனிசாமி அரசு தான். தங்கமணி தான் இதை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு டாஸ்மாக. அதுதான் அப்புறம் Senthi balaji ஃபாலோ பண்ணார். ஆகவே இதிலிருந்து தப்பிக்க முடியாது சார். ஒரு அறிவாளிகிட்ட முதலமைச்சர் பேசுனால் நான் மகிழ்ச்சியாக பார்க்க முடியும், கேட்க முடியும். அது ஏன் இந்த முதல்வர் பழனிசாமிக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. முட்டாளுகளுக்கு பதில் சொல்கிறார் அவர். அது போய் நான் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
சார், அண்ணாமலைக்கு பிறகு நயினார் நாகேந்திரனோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு தமிழகத்தில்?
இவ்வளோ அருமையான கேள்வியை கேட்டீங்க. பிஜேபி அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் இப்படி ஒன்றும் இருக்குது அப்படின்றத அண்ணாமலை தொடர்ந்து ஒரு ஐபிஎஸ் படித்தவர் அதை லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருந்தார். எப்படி என்ன அன்போடு நீங்கள்லாம் பார்க்க வரீங்களோ அது மாதிரி அவர்கிட்ட பேட்டியெல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். பிஜேபி ஓரளவுக்கு மேலே வருது. 7 இடத்துல டெபாசிட் போச்சு ADMKக்கு. 11 இடத்துல வந்து அப்போ 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. 13 இடத்துலலாம் பேசி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், பூத் கமிட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், தனியாக நிற்போன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தலைவர் வந்தார். அவரை கேள்வி முறை இல்லாமல் யாரோ ஒரு முட்டாள் சொல்கிறான்றதுக்காக அவர் பதவியிலிருந்து எடுத்து பிஜேபி இருந்ததையும் இழந்து நிற்கிறது. அண்ணாமலை எடுத்ததால் பெரிய இழப்பு பிஜேபிக்கு என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நயினார் நாகேந்திரன் என்னுடைய உடன்பிறவா சகோதரர், மிகவும் வேண்டியவர், நல்லவர். அவர் வல்லவரா என்பதை நாளைய தினம்தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு நாளும் பார்த்து தான் சொல்ல முடியும்.
சார், 2026 சட்டப்பேரவை தேர்தல் எப்படி இருக்கும் சார்? தமிழ்நாட்டில் பலமுனை போட்டியாக இருக்கு.
அதிமுகவினுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லிக்கொண்டு அந்த அணிக்கு அவர் தலைமை ஏற்று நடத்துவாரேயானால் பூரா காணாமல் போயிடும். ஒரு சீட்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். பல இடங்களில் நீங்கள் ADMK டெபாசிட், கட்சிக்காரனான்னு பேசிகிட்டு இருக்கேன், டெபாசிட் போயிடும். ஏன்னா அவருடைய தலைமை தான் அது காரணமாக இருக்கும். அவர் இறங்கினால் இறங்கி வழியை விட்டு வேறு யாரை உட்கார வச்சுட்டாலும் கட்சி காப்பாற்றப்படும். டிஎம்கே எதிர்த்து போரெல்லாம் ஃபைட் பண்ணலாம்.